ராகவ் வந்து அபிக்கிட்ட போயிட்டு, அபி நான் உன்கிட்ட நேற்று எவ்வளவோ பேசினல்ல, ஆனால் இன்ன வரைக்கும் உன்கிட்ட இருந்து ரிப்ளை வரவே இல்லை, என்னாச்சு அபி, உனக்கு வந்து என்னை பிடிக்கவே இல்லையா? ஐயோ அதெல்லாம் இல்லைங்க ராகவ், நீங்கள் கல்யாணம் ஆன புதுசில் உங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு அதுதான் இன்ன வரைக்கும் ஞாபகம் வருது. அபி அபி ப்ளீஸ் அபி, நான் அது வந்து தெரியாதனமாக உன்கிட்ட சொல்லிட்டேன், நான் உண்மை எல்லாமே நேற்று தானே உன்கிட்ட சொன்னேன், அதுதான் வந்து நடக்கும், நீ என் கூட தான் இருப்ப, நீ என்னை விட்டு போகவே மாட்ட அபி, இது சத்தியம். அபி அந்த டைம்ல வெளியில வரும்போது முரளி நிக்கிறத பார்த்துட்டு கிட்ட போயிட்டு, என்ன நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நின்று கேட்டுட்டு இருக்கிறீங்களோ, இந்த ஜென்மத்துல நாங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம், நீங்க வந்து எங்களை பார்த்து இன்னும் டென்ஷன் அதிகமாக தான் ஆக போறீங்க, எல்லாமே அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் நாங்க எல்லாரும் அமைதியா இருப்போம், அக்காவுக்கு மட்டும் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. முரளி வந்துட்டு, அபி நீ எல்லாமே பார்க்க தான் போற, நீ கூடிய சீக்கிரத்துல உங்க அம்மா வீட்டுக்கு போக தான் போற, அது நிச்சயம், நீ வேணா பாரு அப்படின்னு சொன்னது எல்லாமே அபி வந்து கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாருங்க கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுங்க, நான் இந்த காலத்துக்கு ராகவ் விட்டு பிரியவே மாட்டேன். இது எல்லாமே ராகவ் நின்று கேட்டுட்டு, அபி உன் மனசுக்குள்ள நான் இருக்கேன், ஆனா அதை வந்து வெளிப்படுத்தாம என்கிட்ட சொல்லாம உன்னுக்குள்ளேயே நீ வச்சுக்கிற பாத்தியா, எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளில அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் நம்ம வீட்டுக்கு வரும், நம்ம ரெண்டு பேரும் போய் தானே ஆகணும், அப்ப வந்து நீ என்னதான் பேசுறன்னு பாத்துக்கலாம், கண்டிப்பா நீ என்னை விட்டு பிரியவே மாட்ட அபி அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அபி வந்து ராகவ் காதலை ஏத்துக்கிட்டு நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.